ஜோதிட மாணவர்களே, நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாம் பார்க்க நல்லா இருக்கிறீங்க, வெரி குட். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது இருபத்தேழு நட்சத்திரக்குரிய பலன்களான பதிமூணாவது நட்சத்திரம் ஹஸ்தம். தற்பெருமை, பொய் பேசுதல், கால்நடைகள், பொன்னகைகள் பிரியம், நற்காரியங்களில் ஈடுபாடு, படித்தவர், இளம் வயதில் தாய் தந்தையரை இழத்தல், நாடகம், நாட்டியம், சங்கீதத்தில் பிரியம், அகங்காரம், தரித்திர குணம், பிணியால் அவதி, வியாபார நோக்கம், பெண்களிடம் இணக்கம், உயர்ந்த தோற்றம், எல்லோரிடமும் சகஜமாக பழகுதல், தாயாரிடம் பிரியம், நற்குணங்கள், தைரியம், கணுக்காலில் வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, கண் கண்ணாடி, அற்ப பசி, வீரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் ஒரு பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்லோட் ஆகும். இதை உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.